ஹாய் என் சொந்தங்களே, நம்ம இன்னைக்கு பூண்டு அதில் எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் தினசரி சாப்பிட்ற உணவில் பூண்டுக்கு தனி இடம் உண்டு. முக்கியமாக ரசத்தில் சேர்க்காம இருக்க மாட்டோம். பூண்டு, மிளகு, சீரகம்னு சேர்த்து கம கமன்னு மணத்தா தான் ரசமே ருசிக்கும். இப்படி சாப்பிட்றதுனால வாதம், பித்தம், சிலேத்தமம் அப்படின்னு சொல்லப்படுகிற 3 பிரச்சனைகளும் நீங்கி உடல் நலத்தோடு இருக்கலாம். வாய்வு கோளாறு உள்ளவங்க ஒரு முழு வெள்ளைப்பூண்டை தீயில சுட்டு நல்லா வெந்ததும் சாப்பிட்டிங்கன்னா வந்த இடம் தெரியாமல் விலகி போயிடும் வாய்வு கோளாறு. அடிக்கடி உணவில் வெள்ளைப்பூண்டை சேர்த்துக்கிட்டால் நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். ரத்தத்தை சுத்திகரித்து புற்றுநோய் மாதிரியான கொடிய நோய்களை கூட தடுக்கக்கூடிய சக்தி பூண்டுக்கு தான் இருக்குது. இதயத்துக்கும் இந்த பூண்டு நல்ல பலன் கொடுக்குங்க. முக்கியமாக இரத்த கொதிப்பு உள்ளவங்களுக்கு இது நல்ல மருந்து. 2 வெள்ளை பூண்டை உரித்து ஒரு டம்ளர் பால், ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வைக்கணும். அது ஒரு டம்ளர் வத்துனதும் ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிடணும். இப்படி 48 நாளைக்கு செய்துட்டு வந்தால் ரத்த கொதிப்பு குணமாகும். வயிற்று கோளாறு, நெஞ்சு வலி எல்லாம் சரியாகும். தலையில் முடி திட்டு திட்டாக உதிர்ந்து சொட்டை விழுந்தா அந்த இடத்துல 2 பூண்டு பல்லை தேய்ச்சி பாருங்கள், காலப்போக்கில் முடி முளைக்கும். பூண்டு பல்லை பால் சேர்த்து அரைச்சி முகப்பருவில் போட்டுட்டு வந்தால் பரு உடைஞ்சி குணம் கிடைக்கும். காது வலி வந்தால் கவலைப்படாதீங்க, அதுக்கும் இந்த பூண்டு நல்ல மருந்து. நல்லெண்ணெயில் 10 கிராம் பூண்டு பல்லை போட்டு காய்ச்சி ஆற வச்சு வடிகட்டி வச்சுக்கணும். அதை காதில் 2 சொட்டு விட்டால் வலி காணாமல் போயிடும். ஸோ அப்படியேப்பட்ட மருத்துவ குணம் உள்ள இந்த பூண்டை நீங்கள் டெய்லி ஏதோ ஒரு வகையில் சாப்பிட்டுட்டு வாங்க. உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க.